ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து பனம்பழத்தில் பனங்காய் பணியாரம் தான் செய்ய போகிறோம். நான் எனக்கு தெரிஞ்ச முறையில் இந்த பணியாரத்தை வந்து செய்திருக்கிறேன். எங்களோட வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்துருக்க நீங்கள் வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் 3 பனம்பழம் வந்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ இது இந்த வெளித்தோலை வந்து நாங்கள் உரிச்சு கொள்ள வேணும். இதை வந்து நான் இப்போ 2 பனம்பழத்தை அங்கால வைக்கிறேன் மற்ற டிஷ்ஷுக்குள்ள. இப்போ இந்த தோலை வந்து நாங்கள் உரிச்சு கொள்ளுவோம். இதில் வந்து இந்த தோல் உரிக்கிறதும் களி வந்து புளிஞ்சு எடுக்கிறதும் தான் எங்களுக்கு கஷ்டமானதாக இருக்கும். அங்கே நாங்கள் மாவை குழைச்சிட்டோம்னா எங்களுக்கு சுட்டு கொள்வது வந்து ஈஸியாகவும் இருக்கும். சுட்டா போல் நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு சுட்டு கொண்டிருக்க சுடுறதும் தெரியாது, நேரம் போடுறதும் தெரியாது. பனங்காய் பணியாரம் சுடுற வீடியோ வந்து நாங்கள் எங்களோட யூடியூப்பில் போடுறதுக்கு நிறைய தடங்களாக கிடக்கு. ஒரு நாள் அக்காட மகன் வந்து 5 பனம்பழம் எடுத்து கொண்டு தந்தவர். ஒரு ஞாயிற்றுக்கிழமை சுடுறதுக்குண்டு எடுத்து கொண்டு வந்துெல்லாம் தந்து சுடுவோம்ன்றிருக்க நேரம் இல்லாதால சுட இல்லை. அப்போ அந்த பனம்பழம் வந்து பழுதாக போச்சுது. 5 பழத்தையும் தூக்கி எறிஞ்சாச்சு. அதுக்கு பிறகு அன்றைக்கு உடுப்பிட்டி போனாங்க. அப்போ அங்கே மச்சால் விட்ட பனைமரத்துலேருந்து 2 பழம் எடுத்து கொண்டு வந்தோம். எடுத்துக்கொண்டு வந்து பனம்பழம் புட்டும் செய்து பனம்பழத்தில் பணியாரமும் செய்தாச்சுது. வீடியோ எல்லாம் எடுத்து வச்சிருந்து ஸ்டோரேஜ் பிரச்சனை, ஃபோனுக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்றதால நானும் வீடியோ கூட கொஞ்சம் அழிப்பம் அழித்ததில் அந்த வீடியோ எல்லாம் அழிபட்டு போச்சு. இந்த இப்போ நான் மறுபடியும் பனங்காய் பணியாரம் செய்வோம் வந்து வலிக்கிட்டுருக்கிறேன். ஓகே, நாங்கள் எல்லாம் தோலுகள் எல்லாம் உரிச்சா போல் பார்ப்போம். இந்த இன்றைக்கு செய்கிற வீடியோவும் எப்போ போடப்படுதோ தெரியலை, பார்ப்போம். எல்லாத்தையும் நான் தோல் உரித்து போட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தோலெல்லாம் சீவி ஒரு கழுவி எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நாங்கள் களியாக பிணைஞ்சு கொள்ளுவோம்.
இதுக்குள்ள வந்து நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இதை நாங்கள் இப்படி பிரித்து எடுப்போம். எனக்கு பனங்காய் பணியாரம் சுடுறது வந்து சொல்லி தந்தது எங்களோட அம்மாண்டி அக்கா. அவள் நாங்கள் ஆசி அம்மான்னு சொல்கிறோம் நாங்கள். அவள் இப்போ உயிரோட இல்லை. அவள் தான் பனங்காய் பழம் அப்படி சுடுறது என்று சொல்லி, பனங்காய் பணியாரம் அப்படி சுடுறாண்டு பனங்காய் காய் எல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு சொல்லி தந்தவா முதல். பெரியப்பா இருக்கிறார். அவர் வந்து இப்படி ஒவ்வொரு பனங்காயிலையும் இப்படி இப்படி எடுத்து இதுக்குள்ளே வந்து பழப்புளியை அப்படி எங்களுக்கு பூசி போட்டு தருவார் சாப்பிட சொல்லி. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சின்ன வயசில் நாங்கள் அப்படி சாப்பிட்ருக்குறோம். நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்டீங்களோ தெரியல, நாங்கள் வந்து அப்படி சாப்பிட்ருக்குறோம். பழப்புளி வந்து மேலால் இப்படி பிரட்டி போட்டு தருவார். இதுக்கு பனங்காய் களியில் பிரட்டிட்டு தருவார். நாங்கள் வடிவ சாப்பிடுவோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி தொட்டு தொட்டு புழிஞ்சாதான் களி வந்து எங்களுக்கு கொஞ்சம் வரும். தனியாக களி கிடந்தா புளிய இயலாதானே. நாங்கள் இந்த களியெல்லாம் பிணைஞ்சிட்டு வடிச்செடுக்கணும். நெட் துணி இல்லைன்னு சொன்னால் வெள்ளை வேட்டி இந்த தலையும் புழிஞ்செடுக்க வேணும். இப்போ வந்து பனங்காய் சீசன். இந்த சீசன் டைமுக்கு நாங்கள் இந்த பனங்காய் பணியாரம் வந்து சுட்டு சாப்பிட வேணும். அந்த காலத்தாக்கள் எல்லாம் இப்படி பெனாட்டு, பனங்காய் புட்டு, பனங்காய் பணியாரம், எள்ளுப்பா அப்படியான சாப்பாடு, சத்தான சாப்பாடுகள் சாப்பிட்டதாலாம் இப்போ சில பேர் நல்ல வயசுலையும் நோய்வாய்ப்பட்டு அப்படி ஒன்றும் இருக்காமல் ஆரோக்கியமாக இருக்கிறோம். நாங்கள் வந்து எல்லாமே ரெடிமேட் உணவு, ரெடிமேட் உலகம் தானே இப்போ. அப்போ ரெடிமேட்டில் வந்து நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறதால எங்களுக்கு வந்து நோய்கள் வந்து அதிகமாக வருது. அந்த காலத்தாக்களுக்கு வந்து நோய்கள் குறைவு. ஏன்னா அவைகள் ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டபடியா. வெளிநாட்டில் இருக்கிறார்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அவைகள் வந்து பதப்படுத்தின களி வந்து போகும். அவைகளுக்கு வெளிநாட்டில் கடைகளில் விற்கும். அதில் தான் அவைகள் வந்து செய்யத்தக்கதாக இருக்கும். அதெல்லாம் பதப்படுத்தின களி. நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து எங்களுக்கு இது வந்து ஃப்ரீயாக கிடைக்குது. என்ன சும்மா பணம் காணிகளுக்குள்ள போனால் வெள்ளனைக்கு போய் எடுக்க வேணும். அது ஒரு பிரச்சனை. ஏன்டா மாடுகள் வந்து சாப்பிட்டுட்டுரும். மாடுகள் எங்கே பனங்காய் வாசம் இருக்குன்னுட்டு வருங்கள் சாப்பிட்றதுக்கு. அப்போ நாங்கள் ஏர்லியாக போய் எடுக்க வேணும் உண்டு. மற்றும்படி இங்கே யாழ்ப்பாணத்தில் பனங்காய் எடுக்கிறது ஈஸி.
பனைமரத்தில் எல்லாமே பிரயோசனம் பாருங்கோ. பனங்குருத்தில் குட்டான் இழைப்பினம், ஓலை வந்து நம் வேலிகள் அடைக்க கொள்ள உதவும். இப்போ இந்த நொங்கு வந்து வெயில் காலத்தில் நல்லது, நாங்கள் குடிக்கிறதுக்கு நல்ல குளிர்மை. பனையில் கல் எடுப்பினம். அப்படி பனை அந்த வீடு செய்கிறக்கு வளையல் அதுக்கு எல்லாத்துக்கும் பனை மரம் நல்லது. அப்படி பனை வந்து நல்ல பிரியோசனமான ஒரு இது மரம். அதில் வந்து ஆக அடி வேரை விட்டு மிச்சம் எல்லாமே நாங்கள் எடுத்து பிரயோசனப்படுத்துகிறோம் தானே. பார்த்தீங்களா? இந்த பனங் களி பிணைகிறது தான் கொஞ்சம் கஷ்டம். எனக்கு பிறகு கல்யாணம் செய்தால் போல நாங்கள் ஒரு 2 தரத்துக்கிட்ட பனங்காய் பணியாரம் சுட்டுருக்குறோம். இவர் தான் எல்லாம் பனங்காய் எடுத்து கொண்டு வந்து இவேண்ட இடம் அங்கே உடுப்புட்டியில் நல்ல பனங்காய் எல்லாம் இருக்குது, நல்ல களி கூடின பனங்காய். அதை எடுத்து கொண்டு வந்து புழிஞ்சு எல்லாம் குழச்செல்லாம் ஆளே தரும். ஆக நாங்கள் நான் எண்ணெய்க்கா போடுறது அவரே எல்லாம் பார்த்து பார்த்து பிரட்டி எடுப்பார். இப்படி இப்போ எங்கள் அகிலேஷோட எங்களுக்கு வேலையை செய்கிறதுக்கு டைம்கள் காணாது. அப்போ செய்கிறே இல்லை. இப்போ இன்றைக்கு அன்றைக்கு செய்த வீடியோ ஒன்று அநியாயமாயே போயிட்டுது. அப்போ இன்றைக்கு செய்வோம் வந்துட்டு எடுத்திருக்கிறேன். இதில் இன்னும் புளியலாமல் நான் என்னால் புளியலாமல் கூட கஷ்டமாக இருக்குது. நல்லா களி இருக்குது இதில், ஆனால் புளிகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்களோ எவ்வளோ திக்காக இருக்குது களியண்டு. ஓகே, நான் இனி எல்லாம் ஃபுல்லாக புழிஞ்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா களி?
ஃபுல்லாக புழிஞ்சிட்டு காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக களி எல்லாம் எடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து இன்னும் புளிகிறதுக்கு இருக்குது. ஆனால் என்னால் புளிஞ்சு கொள்ள இல்லாமல் இருக்குது, கஷ்டமாக கிடக்கு புளிகிறது. இப்போ நாங்கள் இவ்வளோ புளிஞ்சிருக்கிறோம். இனி நாங்கள் வடிச்செடுத்துக்கலாம் பார்ப்போம். வடிச்செடுத்துட்டு களியை வந்து காய்ச்சி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மற்ற கிண்ணத்துக்குள்ள வெள்ளை நெட் வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து நெட்டாலான் வடித்து கொள்ள போகிறேன். இப்போ பனங்களியை வந்து இதுக்குள்ளே ஊற்றி வடித்து கொள்ளுவோம். இது வந்து வடியலால் வடித்து கொள்ள இயலாது. ஏன்னா வடி வந்து இந்த தும்பு எல்லாத்தையும் களியோட கொண்டு வந்துடும். அப்போ தும்பு ஒன்றும் இல்லாமல் எடுக்கிறதுக்காக இதை வந்து வடித்து கொள்கிறேன். பார்த்தீங்களா எப்படி வடியுதுன்னு? ஓகே, இவ்வளோ களி வந்திருக்குது. இப்போ நாங்கள் களியை வந்து காய்ச்சி கொள்வோம். அடுத்ததை இப்போ நான் வந்து களியை காய்ச்சி கொள்ள போகிறேன். அடுப்பை போட்டுக்கொள்ளுவோம். இந்த சட்டிக்கை வந்து நான் களியை விட்டு கொள்கிறேன். களி வந்து நாங்கள் ஏற்கனவே வடிச்சிருக்கிற களி தான். பார்த்தீங்களா எப்படி கொதிச்சு கொண்டு வருதுன்னு? நல்ல வாசம் வருது. பனங்காய் வந்து கிடைக்கிற நேரங்களில் அந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் நீங்கள் பனங்காய் பணியாரத்தை வந்து செய்து சாப்பிடுங்கோ எல்லாரும். இதில் வந்து பெனாட்டு எல்லாம் போடுவாங்க. எனக்கு பெனாட்டு போட தெரியல. பனங்காய் புட்டு வந்து நான் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் வந்து அவிச்சு காட்ட போகிறேன். அதுக்குமா சேர்த்து தான் நான் இப்போ இந்த களியை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா களி வந்து பாருங்க வத்தி கொண்டு போகுது. நாங்கள் வந்து தொடர்ந்து அகப்பையால் கிண்டி கொண்டு இருக்கணும். ஏனென்னா அடி பிடிச்சிடும். அடுப்பு உங்களுக்கு ஃபாஸ்ட் கூட எரிகிறதால அடி பிடிச்சி போடும். அதால் நாங்கள் தொடர்ந்து கிண்டி கொண்டே இருக்க வேணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல வடிவாக வத்தி கொண்டு போயிட்டு இன்னும் கொஞ்சம் வத்தணும். வத்தினா போல் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல வடிவாக வத்தி கொண்டு போயிட்டுது. நீங்கள் இதுக்கு விரும்பினா உப்பு கொஞ்சம் போட்டுக்கொள்ளலாம். சுவையை தெரிகிறதுக்காக உப்பு போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து உப்பு போட இல்லை. இதுக்குள்ள இப்போ வந்து நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு சீனி வந்து போட்டுக்கொள்கிறேன். இதையும் நாங்கள் நல்ல வடிவாக கலந்து கொள்வோம். சீனி கரையும் வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டுக்கும். சீனி இப்போ சூட்டுக்கு டக்குண்டு கரைஞ்சிடும். அதோட அடுப்பை வந்து நிப்பாட்டி கொள்கிறேன். இப்போ வந்து நான் அடுப்பை நிப்பாட்டி கொள்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குண்டு. கொஞ்சம் சுடுவது, கொஞ்சம் ஆறுனா போல் நாங்கள் வடிவாக கையாலேயும் ஒருக்கா குழைச்சோம்டா இந்த மாவுண்ட கட்டிகள் எதுவுமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா மா வந்து வடிவாக நான் கலந்துட்டேன். பாருங்கோ எப்படின்னு மா வந்து நாங்கள் போடும்போது இப்படி விழுந்தா சரி, ஆகலும் தண்ணியாயும் இல்லாமல் ஆகலும் கட்டியுமாயும் இல்லாமல் அளவான பதத்துக்கு சரியாக கரைச்சி எடுத்துருக்குறோம். இனி நாங்கள் சுடைக்குள்ள பார்ப்போம். இங்கால இப்போ நான் சட்டி வச்சு அடுப்பை வந்து போட்டு கொண்டுட்டேன். எண்ணெய் வந்து விட்டாச்சுது. இப்போ நாங்கள் இதுக்கு பனங்காய் பணியாரத்தை போட்டு சுட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் கொதிக்கட்டுக்கும். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் மாவை வந்து போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்ல கலர் எல்லாம் நல்லா இதுக்கு மாறிட்டுது. இப்போ நான் வந்து இதை வந்து இறக்குறேன்.
பார்த்தீங்களா, தட்டுப்பட்டியில் வந்து பேப்பரை போட்டுட்ருக்கேன். ஏன்டா எண்ணெய் வந்து ஊறி விடுறதுக்காக. பார்த்தீங்களோ, இப்படியே எல்லாத்தையும் சுட்டெடுப்போம். பார்த்தீங்களோ, எல்லாமே ஃபுல்லாக சுட்டு முடிச்சுட்டேன். நான் கொஞ்சம் பெரிய அளவுகள் எல்லாம் பெருசு சின்ன எல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவில் போட்டுக்கொள்ளுங்கோ. இங்கே பாருங்கோ, ஒரு கையில் ஃபோன் பிடிக்கிற வழியாக வெண்ணையெல்லாம் கிடக்கு. நல்ல சாஃப்டாக கிடக்கு இந்த களி. உள்ளுக்குள்ளே களி நல்ல சாஃப்டாக இருக்குது. ஆனால் நான் போட்ட இனிப்புக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இனிப்பு போட்டுக்கலாம் மாதிரி கிடக்கு. சுகர்காரருக்கு பிரச்சனை இல்லை. மற்ற இப்போ எங்களை மாதிரியான ஆட்களுக்கு கொஞ்சம் சுகர் கூட இருந்தால் நல்லா இருந்திருக்கிற மாதிரி தோணும். ஓகே, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம்.
Bye.
பாய்.
To the